கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் எல்.முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமைந்துள்ள பாஜக 20 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அதில் 17 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 3 தொகுதிகளுக்கான வேட்பாளர் விரைவில் அறிவிக்கப்படும். பாஜகவின் அனைத்து வேட்பாளர்களும் தேர்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். பாஜக போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். பாஜகவில் அனைவருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர்கள் தேர்வு என்பது அவர்களது அரசியல் பின்புலம் மற்றும் அரசியல் சேவை உள்ளிட்டவற்றை கண்டறிந்து வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும், பாஜகவில் கட்சி தொண்டர்கள் அனைவரும் கட்டுக்கோப்பானவர்கள், கொள்கைக்காக உறுதி கொண்டவர்கள், கட்சி எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அனைவரும் கட்டுப்படுபவர் என தெரிவித்தார். விரைவில் முக்கிய பிரபலங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளனர் என தெரிவித்தார்.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் 20 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடுகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய 17 வேட்பாளர்கள் நேற்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமையின் மூலம். மீதி இன்னும் 3 தொகுதிகளுக்கு கூடிய விரைவில் வேட்பாளர்கள் அறிவிக்கக்கூடும். அனைத்து வேட்பாளர்களும் இன்றைக்கு அவர்களுடைய ஏற்கனவே பணிகளை தொடங்கியிருக்கிறாங்க. இன்றைக்கு அவங்கவுங்க தொகுதிகளில் வேலையை செய்ய இருக்கிறாங்க. அனைத்து 20 தொகுதிகளிலுமே எங்களுடைய வெற்றி வாய்ப்பானது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதே போல் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் மீண்டும் ஆட்சியை பிடிப்போம்.
ஆனா இப்ப அந்த நேற்று வந்து அந்த சரவணனுக்கு வந்து உடனடியா சீட்டு கொடுத்துருக்கீங்க. அது வந்து இப்ப அந்த பாஜக மத்தியில வந்து எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு?
பாஜகவுக்கு என்ன மாதிரி தாக்கம்னா எப்படி கேட்குறீங்க?
இல்ல, இப்ப வந்து இத்தனை நாளா பணி செஞ்சவங்க
அதாவது எங்களுடைய கட்சியில் அனைவருக்கும் உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் வேட்பாளர்களுடைய பின்புலம், அவர்களுடைய பிரபலம், அவர்களுடைய அரசியல் சேவை அதெல்லாம் பார்த்து சில இடங்களில் நம்ம வேட்பாளர்கள் தேர்வு செய்கிறோம். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மிகவும் கட்டுக்கோப்பானவர்கள், மிகவும் அதாவது கொள்கைக்காக உறுதி கொண்டவர்கள், கட்சி என்ன முடிவு எடுக்கிறதோ அதை பின்பற்றுபவர்கள்.
நான் கோயம்புத்தூர்ல பிரச்சாரத்திற்கு முக்கிய தலைவர் யார் யார் வர்றாங்க?
கோயம்புத்தூர்ல ஏற்கனவே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார்கள். இன்னும் பல முக்கிய தலைவர்கள் வர இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் யார் யார் வருவாங்கன்றது நம்ம சொல்லுவோம்.
நட்சத்திர பிரபலங்கள் வர
எல்லாரும் வருவாங்க. நன்றி.
மற்ற மீண்டும் 3 தொகுதிகள் எப்போ நான்
கூடிய சீக்கிரம் வந்துடும். நன்றி.